அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன் அபி மூஸல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அன்னஹு கால் قال رسول الله صلى الله عليه وسلم إن الأشعريين إذا أرملوا في الغزو أو قل طعام إيالهم بالمدينة جمعوا ما كان عندهم في ثوب واحد ثم اقتسموه بينهم في إناء واحد بالسوية فهم مني وأنا منهم متفق عليه. அபு மூஸல் அஷரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், அஷரின் கூட்டத்தினர் மிக நல்லவர்கள். போருக்கு செல்லுகிற போது அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த உணவு குறைந்து விட்டால், பற்றாமலாகிவிட்டால், அல்லது மதீனாவில் இருக்கிற போது அவருடைய குடும்பத்தினிடத்தில் உணவு குறைவாக இருக்குமானால், மற்ற அஷாரியன்கள் மற்ற மக்கள் எல்லோரும் சேர்ந்து தங்களிடத்தில் என்னென்ன உணவுகள் இருக்கின்றனவோ அதையெல்லாம் ஒரு துணியில சேகரித்து பின்பு யார் யாருக்கு உணவுகள் தேவையோ அதை பங்கிட்டு கொடுப்பார்கள், சமமான முறையிலே பங்கிட்டு கொடுப்பார்கள். அவர்கள் என்னை சார்ந்தவர்கள், நான் அவர்களை சார்ந்தவன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நவின்றார்கள். அஷாரின் என்ற கூட்டத்தினர் மிக நல்லவர்கள், தங்கமானவர்கள், அவர்கள் இறை நெருக்கம் பெற்றவர்கள், தயாளமிக்கவர்கள், அருங்குணம் உடையவர்கள். போர்க்காலங்களையும் சரி, ஊரில் இருக்கிற போதும் மதீனாவில் இருக்கிற போதும் சரி, தங்களுடைய அந்த கபீலாவில் உள்ள மற்ற மக்கள் அவர்கள் பசியோடு இருந்தால், உணவு பற்றாக்குறையோடு இருந்தால் அலட்சியமாக இருக்க மாட்டார்கள், கவனிக்காமல் இருக்க மாட்டார்கள். என்ன செய்வார்கள்? தங்களுக்கிடையில உணவுகளை கலெக்ஷன் பண்ணுவார்கள். ஒரு துணியில சேகரித்து பின்பு ஒரு பாத்திரத்திலே போட்டு நிரப்பி அதை கொண்டு போய் யார் யாருக்கெல்லாம் உணவு தேவையோ அவரிடத்திலே கொண்டு போய் சமமாக பிரித்து கொடுப்பார்கள். எல்லோரும் உணவருந்த வேண்டும். நாம் எப்படி உணவருந்துகிறோமோ அதே போன்று அனைவரும் உணவருந்த வேண்டும் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரிவித்தவர்கள் முத்தாய்ப்பாக சொல்லுகிறார், நான் அவர்களை சார்ந்தவன், அவர்கள் என்னை சார்ந்தவர்கள் என்று பாராட்டி சொல்கிறார். நான் அவர்களை மிகவும் நேசிக்கின்றேன், அவர்கள் என்னை நேசிக்கிறார்கள், நான் அவர்களுடன் நெருக்கம் பாராட்டுகிறேன், அவர்கள் என்னுடன் நெருக்கம் பாராட்டுகிறார்கள் என்று வாழ்த்தி பேசுகிறார்கள் நபிகள் நாயகம். ஒவ்வொரு மனிதரிடத்திலையும் சுயநலம் இருக்கத்தான் வேண்டும், அதிலே சிந்தித்தும் சந்தேகமில்லை. ஆனால் சுயநலம் அதிகமாக இருப்பதா பொதுநலம் அதிகமாக இருப்பதா என்று பார்த்தால் பொதுநலம் அதிகமாக இருக்க வேண்டும், சுயநலம் ஓரளவுக்கு இருக்க வேண்டும்.
சுயநலம் இல்லாமல் இருக்க முடியாது. நாம் நம்முடைய உடம்பை கவனித்தாக வேண்டும், நம்முடைய குடும்பத்தினரை கவனித்தாக வேண்டும், நம்முடைய பிள்ளைகள் நல்ல முறையில் படிக்க வைக்க வேண்டும், ஓத வைக்க வேண்டும், அவர்களுக்கான அந்த வாழ்வாதாரங்களை நாம் ஏற்படுத்தி தந்தருள வேண்டும். இதெல்லாம் சுயநலம். இது கண்டிப்பாக செய்ய வேண்டும், அதில் சிந்தித்தும் சந்தேகமில்லை. குறிப்பாக நாம் நம்முடைய உடல் நலன்களை எல்லாம் கவனிக்க வேண்டியிருக்கிறது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி சொல்லுகிற விஷயம், உங்களுக்கு ஒரு ஹக்கு இருக்கிறது, உங்களுடைய கண்களுக்கு ஒரு ஹக்கு இருக்கிறது, உங்களுடைய உடம்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புக்கும் ஹக்கு இருக்கிறது, உங்களுடைய நப்சுக்கு ஒரு ஹக்கு இருக்கிறது. அதை நீங்கள் சரியாக நிறைவேற்றி வாருங்கள், உங்களுடைய உடம்பை நீங்கள் நன்கு பேணி வாருங்கள் என்று சொல்வார் பெருமானார் ரசூலே கரீம். அப்படியானால் சுயநலம் வேண்டும் என்று நமக்கு தெளிவுபடுத்துகிறது. போல் நிறைய ஹதீசுகள் இருக்கின்றன. ஆனால் எந்த அளவுக்கு சுயநலம் இருக்கிறதோ அதை விட சற்று கூடுதலாக பொதுநலம் இருக்க வேண்டும். அந்த பொதுநலம் மூலமாக அல்லாஹ் நம்முடைய அந்தஸ்துகளை உயர்த்துகின்றான், தரஜாக்களை ஓங்கச் செய்கிறான். அதன் காரணமாகத்தான் நாம் சூரத்துல் ஃபாத்திஹா அல்ஹம்து சூராவிலே நாம் ஓதுகிற போது இஹ்தினஸ் சிராத்துல் முஸ்தகீம் என்று ஓதுகிறோம். எங்கள் இறைவா, எங்கள் அனைவருக்கும் நல்வழி காட்டுவாயா, எனக்கு மட்டும் நல்வழி காட்டுவாயா என்று கேட்கவில்லை. குர்ஆனிலே அதிகமான துவாக்கள் அப்படித்தான் இருக்கிறது, பன்மையோடு தான் இருக்கு, பன்மை தன்மையோடு தான் இருக்கிறது. ரப்பனா ஃபிர் லனா வலி இஹ்வானினா, எங்கள் பாவங்களை மன்னித்துக்கொள் எங்கள் இறைவா, எங்கள் சகோதரர்கள் பாவங்களை மன்னித்துக்கொள் இறைவா, எங்கள் பாவங்களை மட்டும் மன்னித்துக்கொள் என்று நாம் கேட்க முடியாது. சகோதரர்களுக்காக வேண்டியும் சேர்த்து கேட்க வேண்டும். ஒரு முறை ஒரு சஹாபி தொழுதார். தொழுது விட்டு துவா கேட்கிற போது அவர் எப்படி கேட்டார்? எனக்கும் முகமதுக்கும் மட்டும் ரஹ்மத் செய்யா அல்லாஹ், வேறு யாருக்கு ரஹ்மத் செய்ய வேண்டாம்னு கேட்டார். அது பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காதில் விழுந்து விட்டது. இப்படி துவா கேட்கக்கூடாது, கேட்டால் உங்களுக்காகவும் கேட்க வேண்டும், அத்தனை மூமினான மக்களுக்காகவும் கேட்க வேண்டும் என்று அவர்களுக்கு உணர்த்தி காண்பித்ததாக நாம் ஹதீஸ் கிதாபுகளே பார்க்கிறோம். எனவே எந்த அளவுக்கு சுயநலம் இருக்கிறதோ அதை விட கூடுதலாக பொதுநலம் இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த துவாக்கள், இந்த ஹதீஸ்கள் எல்லாம் நமக்கு சுட்டி காட்டியவாறு இருக்கிறது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தே அல்லாஹ் சொல்லுவான், என்ன சொல்லுவான்? நீங்கள் உங்களுக்கும் பாவ மன்னிப்பு கேளுங்கள், ஏனைய மூமினான ஆண்கள் பெண்கள் எல்லோருக்கும் பாவ மன்னிப்பு கேளுங்கள். சாதாரண ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்கள் கூட இந்த காபாவை கண்ட மாத்திரத்துல அவர்கள் எப்படி துவா கேட்பார்கள் தெரியுமா? யா அல்லாஹ், இந்த காபத்துல்லாவுக்கு நீ சிறப்பையும் மகிப்பையும் மகிமையையும் தந்தரணும். யார் யாரெல்லாம் இந்த காபத்துல்லாவை காண வருகிறார்களோ, தரிசிக்க வருகிறார்களோ அத்தனை பேருக்கும் நீ மதிப்பையும் மரியாதையும் தந்தரணும். அந்த ஹதீஸை, அந்த துவாவை பார்த்திருந்தால் அந்த உண்மையை நாம் புரிந்து கொள்ள முடியும். உலக மக்கள் யாவரும் யார் யாரெல்லாம் புனித காபத்துல்லாவை ஜியாரத்து செய்ய வருகிறார்களோ எல்லோருக்கும் யா அல்லாஹ் நீ சிறப்பையும் மதிப்பையும் தா என்று ஏன் கேட்க சொன்னார்கள் பெருமானார்? ஏன் கேட்டார்கள் அப்படி? அப்படியானால் ஒரு பொதுநலம் இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான். இந்த ஹதீஸில் நாம் அந்த பொதுநலத்தை நாம் பார்க்கிறோம். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த அஷரீன்களை பாராட்டுகிற போது அவர்கள் தங்களை மட்டும் கவனித்துக் கொள்ளவில்லை, தங்களை சார்ந்த சகோதரர்கள் பசியோடு இருக்கிற போது தங்களுக்கான அந்த உணவுகளை சேகரித்து அவர்களுக்கும் பங்கிட்டு கொடுத்தார்கள். நான் அவர்களை சார்ந்தவன், அவர்கள் என்னை சார்ந்தவர் என்று சொல்கிறார் என்றால் சற்று யோசித்து பார்க்கிறோம். நாம் பலமுறை கேள்விப்பட்ட ஒரு விஷயம் தான். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெண்மணி வந்து தங்களுடைய கரத்தினாலேயே நெய்த ஒரு சால்வையை அன்பளிப்பு செய்தார்கள், சொல்லி கொடுத்தார்கள். யார சொல்ல, நீங்கள் அணிய வேண்டும் என்பதற்காக நான் செய்தேன் என்று பெருமானார் மிகவும் சந்தோஷத்தோடு அதை வாங்கி போர்த்தி கொண்டு வெளியே வந்தார்கள். ஒரு நண்பர் சொன்னார், என்ன அழகாக இருக்கிறது யார சொல்லலாம், மிக பிரமாதமா இருக்கிறது, அது எனக்கு தந்து விடுங்களே யார சொல்லலாம். அப்போதுதான் அந்த அம்மணி தந்திருக்கிறார்கள், பெருமானார் அணிந்திருக்கிறார்கள். ஆனால் நண்பர் ஒருத்தர் உப்சுனீஹா, எனக்கு அதை தந்து விடுங்கள். உடனே என்ன செய்தார்கள், பெருமானார் ரசூலே வீட்டிற்கு சென்றார்கள், ஆடையை மாத்தினார்கள், அந்த சால்வையை எடுத்தார்கள், மடித்தார்கள், கொண்டு வந்து கையிலே கொடுத்து விட்டார் அந்த நண்பரிடத்துல. இங்கே சுயநலமா பொதுநலமா என்று பார்க்கிறோம் அருமை சகோதரர்களே, பெரியவர்களே. ஆம், அவர்களும் அந்த துணி மீது ஆர்வம் இருந்தது பெருமானாருக்கு. ஆனால் எப்போது தம்முடைய நண்பர் அதை ஆசைப்பட்டு விட்டாரோ உடனே அது நீண்டு கொண்டே போகிறது, அதை உடனே எடுத்து தந்து விட்டார்கள் நாம் பார்க்கிறோம். இது போன்ற பல விஷயங்களை நாம் பார்க்கிறோம். இதோ பாருங்கள், அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடைத்தெரு வழியே சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு துணிக்கடை, என்னிடத்துல 5 திர்ஹம்ஸ் இருக்கிறது, இந்த 5 திர்ஹம்ஸுக்கு 2 துணி வேண்டும், 5 திர்ஹம்ஸுக்கு 2 துணி வேண்டும், தாருங்கள். தருகிறேன் என்றார் அந்த பாய் வியாபாரி. 3 திர்ஹமுக்கு ஒரு துணியும் ஒரு ஷர்ட் ஒரு ட்ரெஸ்ஸும், 2 திர்ஹமுக்கு ஒரு சௌபும் கொடுத்தார். அலி ரலியல்லாஹு அவர்கள் கூட ஒரு அடிமையும் சேர்ந்து வந்திருந்தார். அந்த காலத்தில் அடிமைகள் இருந்தார், பணியாட்கள் இருந்தார்கள். அலி ரலியல்லாஹு அவர்கள் 3 திர்ஹமுக்கு வாங்கி அந்த துணியை அடிமையிடத்திலே கொடுத்தார்கள். 2 திர்ஹமுக்கு உரிய அந்த துணியை தாங்கள் எடுத்துக்கொண்டார்கள். அந்த பணியாள் சொன்னார், யார் அலி அவர்களே, அமீருல் மூமினின், மூமின்களுடைய தலைவர் அவர்களே, யா அமீருல் மூமினின் ஹுதுஹாதா, அந்த 3 திர்ஹமுக்கு வாங்கின அந்த ட்ரெஸ் சற்று குவாலிட்டியா இருக்கிறது, அது நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் மெம்பர் எல்லாம் ஏறுகிறீர்கள் ஜும்மா ஹுத்துபாவின் போது, அப்போது உங்கள் ட்ரெஸ் பார்ப்பதற்கு கம்பீரமாக இருக்க வேண்டும் அல்லவா, எனவே அந்த ட்ரெஸ்ஸை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாமே. அலில்லாம் பதில் சொன்னார்கள், ஆனா அவுலு அல் மெம்பரை, நீ சொல்றது கரெக்ட் தான், சரிதான், நான் மெம்பரில் ஏறுவதெல்லாம் உண்மைதான், ஆனால் மெம்பரில் ஏறும்போதும் நான் அலிதானே தவிர ஒரு பெரிய இவன் ஒன்றும் கிடையாது என்று சொன்னார்கள். அலி என்கிற பேரு என்றைக்கும் இருக்கும், அமீருல் முஃமினீன் கொஞ்ச காலம் இருக்கும், அப்புறமா போய்விடும். பதவிகள் என்பது அது எப்போதுமே நம்மிடத்தில் ஒட்டி கொண்டே இருக்கக்கூடிய விஷயம் கிடையாது. எனக்கு பேர் சூட்டி அந்த அலி இருக்கிறதே, நான் பிறந்தது முதல் நான் இறக்கின்ற வரை அலி என்கிற பெயர் இருக்கும். எனவே அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. வா அம்மா அந்த ஷாபுன், நீ ஒரு இளம் வாலிபனாக இருக்கிறாய், நான் சற்று எனக்கு கிரடு தட்டி விட்டது. வழக்க பகுஜத் ஷபாப், பார்ப்பதற்கு இளமையோடு வாலிப்பாக நான் இருக்கிறாய், நீ இருக்கிறாய். வான அஸ்தஹி மிர் ரப்பி அன் அத்தஃபல்லல அலைக்கு, என் ரப்பிடத்தில் நான் வெட்கப்படுகிறேன், உன்னை விட என்னை நான் பெரியவனாக காட்டிக்கொள்ள நான் வெட்கப்படுகிறேன். காரணம், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், அல்பிசு மிம்மா தல்பசூன், உங்களிடத்தில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு நீங்கள் என்ன ட்ரெஸ் பண்ணுவீர்களோ அதே ட்ரெஸ்ஸை அவர்களுக்கும் நீங்கள் அணிய கொடுங்கள். வாத்தி மிம்மா தவுக்குலூன், நீங்கள் என்ன உணவு சாப்பிடுவீர்களோ அதே உணவை தாருங்கள். மட்டமான உணவுகளை உங்களுடைய வேலைக்காரர்களுக்கு நீங்கள் கொடுக்காதீர்கள், நல்ல உணவுகளை தாருங்கள் என்று கூறியிருக்கிறார்கள். அந்த ஹதீஸின் அடிப்படையில் தான் ஒரு நல்ல ட்ரெஸ் உங்களுக்கு வாங்கி தந்திருக்கிறேன் என்று சொல்கிறார்கள் என்றால், அன்பான பெருமக்களே, மழை காலம், இந்த மழை காலத்தில் எப்போதும் நாம் சொல்லுகின்ற ஒரு விஷயம், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் கடுமையான மழை பஞ்சம் நாம் தெரிந்த ஒரு விஷயம்தான். மெம்பரில் ஹுத்துபாவில் இருக்கிற போது பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நண்பர் எழுந்து, யா ரசூலல்லாஹ், பிராணிகள் எல்லாம் விலங்குகள் எல்லாம் மடிந்து கொண்டிருக்கின்றன, கைலுகள் குதிரைகள் மற்ற ஆடுகள் எல்லாம் மடிந்து கொண்டிருக்கின்றன, தண்ணீர் பஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது, பெரிய கஷ்டமா இருக்கிறது, மழைக்கா துவா செய்யுங்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் மெம்பரிலேயே குத்துபா ஓதிட்டு இருக்கிறப்பவே கரங்களை ஏந்துகிறார்கள். இந்த பாடத்தை புகாரில் எதற்காக கொண்டு வருகிறார்கள் என்றால், ஒரு ஹத்தீப் மெம்பரிலே குத்துபா கொடுக்கிற போது துவா செய்தார் என்றால் அவரும் கைகளை உயர்த்தலாம் என்பதற்காக வேண்டி இந்த ஹதீஸை கொண்டு வருகிறார். ஏந்தி அல்லாஹ்விடத்தை துவா கேட்கிறார்கள், யா அல்லாஹ், இம்மக்களுக்கு நீ மழையை தருவாயாக, அல்லாஹ் மஸ்கினா கேட்கிறார்கள். அந்த நேரத்தில் பார்த்தோம் என்றால் வானம் பளிச்சென்று இருந்தது, வெளிச்சமாக இருந்தது, கொஞ்சம் கூட அந்த மழை மேகமே இல்லை. பெருமானார் எப்போது துவா கேட்டார்கள், இது புகாரில் உண்டான ஹதீஸ், கேட்ட மாத்திரத்தில் எங்கிருந்து அந்த மேகங்கள் திரண்டு வந்தனவோ அந்த மேகங்களை பற்றி ஹதீஸ்ல கூறுகிற போது அம்சால் ஜிபால், மலைகளை போன்ற மேகங்கள் வந்து குவிந்தன, குவிந்து மழை கொட்ட ஆரம்பித்து விட்டது, கொட்டோவென கொட்ட ஆரம்பித்து விட்டது. அந்த நிமிஷமே பெருமானாருடைய துவா கபூலாகிறது. அந்த நண்பர், அந்த சஹாபி கூறுகிறார்கள், இந்த சம்பவத்தை சொல்லுகிற சஹாபி, பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குத்துபாவை முடித்து விட்டு மெம்பர்ல இருக்கிற போது தானே முடித்து விட்டு அவர்கள் கீழே இறங்குற போது அவருடைய உடம்பெல்லாம் நனைந்து போயிருந்தது, தாடியிலிருந்து அந்த மழை நீர் வழிந்தவாறு இருந்தது, சொட்டியவாறு இருந்தது என்று ஒரு காரணம். அந்த காலகட்டத்திலே அந்த பள்ளிவாசல் கீத்து பள்ளிவாசல் தான். மறுநாளும் மழை பெய்தது, மறுநாளும் பெய்தது, அப்படியே தொடர்ந்து மழை பெய்து கொண்டே இருந்தது. மறுவாரம் வெள்ளிக்கிழமை வந்தது. நன்கு கவனிக்க வேண்டும். மறு வெள்ளிக்கிழமை வந்தவுடனே இன்னொரு நண்பர் எழுந்தார். அதே நண்பர் என்று ஒரு அறிவிப்பில் வருகிறது, இன்னொரு நண்பர் என்று மற்றொரு அறிவிப்பில் ரிவாயத்தில் வருகிறது. யார சொல்லலாம், இருக்கிற வாகனங்கள்லாம் மடிந்து கொண்டிருக்கிறது. காரணம் மழையின் காரணமாக. மழை ஒட்டகையையும் குதிரைகளையும் மற்றும் ஆடுகளையும் தள்ளி கொண்டு போகிறது. வீடுகள்லாம் இடிந்து விழுகின்ற நிலைமை ஆகிவிட்டது. எங்கு பார்த்தாலும் வெள்ளக்காடாக இருக்கிறது. மழை நிற்க வேண்டும், துவா செய்யுங்கள்.
மழைக்காக துவா கேட்டவர்கள் மழை நிற்க வேண்டும் துவா செய்யுங்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அப்போதுதான் கவனிக்க வேண்டும், அவர்கள் என்ன துவா கேட்டார்கள்? நாம் தெரிந்த துவா தான், அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா என்று கேட்டார்கள். யா அல்லாஹ், இந்த மழையை எங்க மழை தேவையோ அந்த சுற்றுப்பகுதிகளுக்கு நீ கொண்டு சென்று விடு. வலா அலைனா, எங்களுக்கு இடராக இருக்க வேண்டாம். இனி அடுத்து பெய்கின்ற மழை இருக்கிறதே அது எங்களுக்கு நெகட்டிவாக இருக்க வேண்டாம், இடராக இருக்க வேண்டாம். எனவே எங்கு மழை வேண்டுமோ எங்களை சுற்றி உள்ள பிரதேசங்களுக்கு பகுதிகளுக்கு நீ கொண்டு சென்று விடு என்று துவா கேட்ட மாத்திரத்திலே அடுத்த நிமிஷம் மழை நின்று விட்டது. அந்த சஹாபி கூறுகிறார், கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் எங்கள் மதீனாவிலே அங்கே இருக்கக்கூடிய அந்த கால்வாய்களில் தண்ணி ஓடிக்கொண்டிருந்தது. காரணம், எல்லா பக்கமும் தண்ணீர் நிறைந்து விட்டது. தொடர்ந்து நிறைய மழை பெய்தால் வயக்காடுகள்லாம் ஒரே மழை தண்ணீராக இருக்கும் அல்லவா? அது வாய்க்கால் வழியாகத்தானே, கணவாய் வழியாக, கணவாய் கணவாய் என்று சொல்வார்கள், கணவாய் வழியாகத்தானே அந்த தண்ணி சென்று ஒரு மாத காலம் அந்த அளவுக்கு மழை பெய்திருந்தது. இங்கே நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், பெருமானார் ரசூலே கரீம் மழையை நிப்பாற்ற அல்லாஹ் என்று பொதுவாக சொல்லியிருக்கலாம். ஆனால் எப்படி கேட்கிறார்கள்? இந்த மழை யாருக்கு தேவையோ அவர்களுக்கு கொண்டு போய் சேர் என்று கேட்கிறார்கள். அதற்கு பின்னால் நடந்தது என்ன? மதீனாவிற்கு யாரெல்லாம் சுற்றுப்பகுதியிலிருந்து வருகிறார்களோ வரும்போதெல்லாம் எல்லோரும் சொல்வார்கள், எங்கள் ஊர்ல நல்ல மழை, எங்க ஊர்ல. காரணம், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட அந்த துவாவும் கபூலாகிறது. அந்த துவாவும் கபூலாகி அந்த மழையை அல்லாஹ் எங்கே மழை தேவைப்பட்டதோ அங்கே கொண்டு போய் சேர்த்து விட்டார். இங்கே பொதுநலம் பார்க்கிறோம். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கள் மதீனா மட்டும் நல்ல செழிப்பாக இருந்தால் மட்டும் போதும் என்று அவர் நினைக்கவில்லை. ஊரெல்லாம் செழிப்பாக இருக்க வேண்டும், நாடெல்லாம் செழிப்பாக இருக்க வேண்டும், எல்லா மக்களும் நலவளம் பெற வேண்டும் என்று ஆசித்தார்களே, அவர்கள் விரும்பினார்களே, துவா கேட்டார்களே, இதில் தான் பொதுநலம் இருக்கிறது. எனவே இந்த ஹதீஸில் புறம் நாம் தெரிந்து கொள்கிற ஒரு விஷயம், சுயநலமாக இருப்பது தவறல்ல, அது வேண்டும் என்றுதான் நம்முடைய மார்க்கம் சொல்கிறது. ஆனால் சுயநலத்தை விட பொதுநலம் சற்று கூடுதலாக இருந்தால் அதன் மூலமா அல்லாஹ் நம்முடைய அந்தஸ்துகளை உயர்த்துவான் மட்டுமல்ல, பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நல்வாக்கு கிளம்ப நாம் அவர்களோடு இருப்போம், அவர்கள் நம்மோடு இருப்பார்கள் என்கின்ற அந்த பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி.